தலையில் காயம் ஏற்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நாகாலாந்து மாநில ஆளுநரும் பாஜக மூத்த தலைவருமான la ganesan காலமானார். பாஜகவில் மாநில தலைவர், தேசிய செயலாளர், தேசிய துணைத் தலைவர் உள்ளிட்ட பல்வேறு பொறுப்புகளை வகித்துள்ளார் la ganesan. இவர் 2021ஆம் ஆண்டு மணிப்பூர் மாநில ஆளுநராக நியமனம் செய்யப்பட்டார். இதன்பின் மேற்கு வங்க ஆளுநர் பொறுப்பையும் சேர்த்து கவனித்து வந்தார். இதனைத் தொடர்ந்து நாகாலாந்து மாநில ஆளுநராக 80 வயதான la ganesan பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் சென்னையில் உள்ள வீட்டில் la ganesan தங்கி ஓய்வெடுத்த போது கடந்த 8ஆம் தேதி உடல்நலக்குறைவு காரணமாக நிலை தடுமாறி கீழே விழுந்ததில் அவருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. உடனடியாக சென்னையில் உள்ள ஆயிரம் விளக்கு அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் பலரும் அவர் விரைவில் நலம் பெற்று மீண்டும் நல்ல உடல்நிலைக்கு திரும்ப வேண்டும் என தெரிவித்தனர். இந்த நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த la ganesan சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவரது மறைவுக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை தனது பதிவில், தமிழகத்தில் பாஜக வளர்ச்சிக்காகவும் தமிழக நலனுக்காகவும் கடுமையாக உழைத்தவர், அனைத்து தரப்பு மக்களிடமும் பரவலாக அறியப்பட்டவர், எளிமையான மனிதர், ஆழ்ந்த சிந்தனைவாதியாக திகழ்ந்தவர் ஐயா la ganesan அவர்கள் மறைவு தமிழ் சமூகத்துக்கு பேரிழப்பு. அவரது குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரது ஆன்மா சாந்தியடைய இறைவனை வேண்டிக் கொள்கிறேன் என இரங்கல் தெரிவித்துள்ளார்.